இன்றைய வேத வசனம்: பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். லூக்கா 1:30. Do not be afraid, you have found favor with God. Luke chapter 1 verse 30. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இணையற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். ஒரு கிராமத்தில் ஒரு அழகான குடும்பம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அதில் அந்த தம்பதியருக்கு கபிலன் என்னும் ஒரு மகன் இருந்தான். அவன் பிறந்த சற்று நாளில் போலியோவால் பாதிக்கப்பட்டிருந்தான். ஆதலால் அவனின் கால்கள் செயல்படாமல் போனது. ஆனால் கபிலன் தனக்கு இப்படிப்பட்டதான பாதிப்பு உள்ளது என்று சற்றும் கவலைப்படாமல் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். அவனின் பெற்றோருக்கு இவனுடைய உடலில் இப்படி ஒரு பாதிப்பு இருக்கிறது என்பதை நினைத்து கவலைப்பட்டாலும் இவன் சந்தோஷமாக இருப்பதினால் அவர்களும் சற்று ஆறுதல் அடைந்தார்கள். அவனின் தந்தை இரும்பு தொழிற்சாலையில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். அவனின் தாய் சித்த மருத்துவமனையில் உதவியாளராக இருந்தார். கபிலன் தன்னுடைய இந்த நிலைமையிலும் பிறருக்கு உதவி செய்தல், தன்னுடைய நண்பர்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல குணத்தோடு வளர்ந்தான். கபிலன் பயிலும் பள்ளியில் அவனுக்கென்று ஏராளமான நண்பர்களும் இருந்தார்கள். இப்படியாக ஒரு நாள் கபிலன் தன்னுடைய பள்ளி முடிந்து தன்னுடைய வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது வழியில் ஒருவர் மயங்கிய நிலையில் இருப்பதைக் கண்டு கபிலன் தன்னுடைய நண்பர்களின் உதவியால் அந்த நபரை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். அந்த நபருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டிருந்தது. யாராவது இவரை தாக்கி இருப்பார்களா அல்லது இவருக்கு ஏதேனும் அடிபட்டு இருக்குமா என்று குழப்பத்துடன் அவனின் தாய் தனக்கு தெரிந்த மருத்துவத்தை வைத்து அந்த நபரை காப்பாற்ற எண்ணினார். ஆனால் அந்த நபருக்கு ஆழமான காயம் ஏற்பட்டதால் சுய நினைவிற்கு வராமல் மயங்கிய நிலையில் இருந்தார். இவ்வாறாக சில நாட்கள் சென்றது. ஒரு நாள் கபிலனின் தந்தை மற்றும் தாய், இந்த நபர் யார் என்று தெரியவில்லை, இவ்வளவு நாட்கள் ஆகியும் இவரை தேடி ஒருவரும் வரவில்லை, இவருக்கென்று யாரும் இல்லை போலும் என்று நினைத்து அந்த நபரை இருவரும் மிகவும் நன்றாக பார்த்து கொண்டனர். கபிலன் தன்னுடைய தாயிடம் இருந்து ஒரு சில மருத்துவ குறிப்புகளை தெரிந்து கொண்டான். இதன் நிமித்தம் அவனுக்கு அந்த மருத்துவத்தை பற்றி இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணினான். இவ்வாறு காலங்கள் செல்ல ஒரு நாள் கபிலனின் தாய் மற்றும் தந்தை ஒரு சில வேலையின் நிமித்தமாக அந்த கிராமத்தில் இருந்து நகரத்திற்கு சென்றனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக அவர்களுக்கு விபத்து நேரிட்டது. அதில் கபிலனின் தாய் மற்றும் தந்தைக்கு பெரிய அளவில் காயம் ஏற்பட்டது.
கபிலனுக்கு என்ன செய்வது என்று புரியாத நிலையில் மிகவும் குழப்பத்துடனும் பதட்டத்துடனும் இருந்தான். ஆனாலும் அவன் தன்னுடைய தாய், தந்தை மற்றும் அந்த நபரையும் பார்க்கும் அளவிற்கு பொருளாதார நிலை சீரில்லாமல் இருந்தது. இவனுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் அவனின் நண்பர்களிடம் சென்று பண உதவி கேட்க ஆரம்பித்தான். அவர்கள் அனைவரும் அவர்களால் முடிந்த அளவிற்கு உதவி செய்தார்கள். ஆனாலும் மருத்துவத்திற்கென்று அதிகப்படியான தொகை தேவைப்பட்டதால் சம்பாதிக்க வேண்டும் என்று எண்ணினான். ஆனால் அவனின் நண்பர்கள், உன்னால் எப்படி சம்பாதிக்க முடியும்? உனக்கு நடக்கவே முடியாது. மேலும் நீ எதற்காக அந்த நபரையும் வைத்து பார்த்து கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய பெற்றோருக்கே அதிகப்படியான மருந்துகள் தேவைப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் நீ அந்த நபரையும் ஏதேனும் ஒரு மருத்துவமனையில் அனுமதித்துவிட்டு அங்கிருந்து சென்றுவிடு. அவர்கள் அந்த நபரை பார்த்து கொள்ளட்டும் என்று கூறினார்கள். ஆனால் கபிலனுக்கு இவ்வாறு செய்ய மனம் இல்லாமல் நாம் எப்படியாவது இவர்கள் மூவரையும் காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணினான். ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் நண்பர்கள் உதவி செய்தார்கள். அதன் பிறகு அவர்கள் அனைவரும் கபிலனை வெறுக்கவும் அவனை உதாசீனப்படுத்தவும் ஆரம்பித்தார்கள். கபிலனுக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. பிறகு கபிலன் அந்த கிராமத்தை விட்டு வேறு ஒரு கிராமத்திற்கு சென்றான். அங்கு இவனுக்கு தெரிந்த மருத்துவத்தை கொண்டு அந்த கிராம மக்களுக்கு மருத்துவம் செய்தான். ஆனாலும் அங்குள்ள மக்களும் இவனை கேலி செய்து ஒதுக்க ஆரம்பித்தார்கள். கபிலன் அப்பொழுதுதான் தன்னுடைய குறையை எண்ணி வருந்த ஆரம்பித்தான். தன்னால் இனி எதுவும் செய்ய முடியாது என்று எண்ணி மிகவும் விரக்தியுடன் தன்னுடைய வீட்டினுள்ளேயே தனிமையில் வாழத் தொடங்கினான். ஒரு நாள் கபிலனை தேடி ஒரு சிலர் வந்தனர். கபிலன் அவர்களிடம், நீங்கள் யார்? நான் உங்களிடம் எந்த ஒரு கடனும் வாங்கவில்லையே என்று கூறினான். அதற்கு அந்த நபர், நீங்கள் தான் கபிலனா என்று கேட்டனர். அதற்கு கபிலனும், ஆம், ஆனால் நீங்கள் யார் என்று எனக்கு தெரியவில்லையே என்று கூறினான். அதற்கு அந்த நபர், நாங்கள் உங்களிடம் பேச வேண்டும் என்றனர். கபிலனும் அவர்களை தன்னுடைய வீட்டினுள் அழைத்துச் சென்றான். மேலும் கபிலன், என்னுடன் என்னுடைய தாய், தந்தை மற்றும் ஒரு நபர் இருக்கிறார். அவர்களின் உடல்நிலை சரியில்லை. எனவே எதுவாக இருந்தாலும் இங்கேயே கூறுங்கள் என்றான். அதற்கு அந்த நபர், நீங்கள் கூறின அந்த மற்றொரு நபர் யார் என்றனர். அதற்கு கபிலன், அவர் யார் என்று இதுவரைக்கும் எங்களுக்கு தெரியாது. எனக்கு தெரிந்த மருத்துவத்தை பயன்படுத்தி அவரின் உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேராமல் பாதுகாத்து வருகிறேன். என்னுடைய தாய் இருக்கும் மட்டும் அவர் இவரை நல்லபடியாக பார்த்து கொண்டார்.
ஒரு விபத்தில் என்னுடைய பெற்றோரின் நிலை இவ்வாறாயிற்று. இப்பொழுது நான் இருக்கும் இந்த சூழ்நிலையில் இந்த 3 பேரையும் பார்த்து கொள்வது பொருளாதார ரீதியாக மிகவும் கடினமாக இருக்கிறது என்று மிகவும் வேதனையுடன் பேசத் தொடங்கினான். அந்த நபர் மிகவும் மனபாரத்துடன் கபிலனின் கரத்தை பிடித்து, நீ எனக்கு மிகப்பெரிய உதவி செய்திருக்கிறாய் என்றனர். பிறகு அந்த நபர் கபிலனிடம், மிகவும் இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ இந்த நபரை பாதுகாத்திருக்கிறாய். இவர் பெயர் ஜெனட். இவர் என்னுடைய தந்தை. இவருக்கும் ஒரு விபத்தினால் மூளை சாவு ஏற்பட்டது. ஒரு நாள் என் தந்தையை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் வழியில் மருத்துவ அவசர ஊர்தியில் ஏற்பட்ட கோளாறினால் பாதி வழியில் அந்த வாகனம் கவிழ்ந்தது. ஆனால் யாருக்கு எதுவும் ஆகாத நிலையில் என்னுடைய தகப்பன் மட்டும் காணாமல் போயிருந்தார். என் தகப்பனுக்கு சற்று நேரம் சுவாச குழாய் இல்லை என்றால் உயிருக்கு ஆபத்து நேர்ந்துவிடும். இந்த சூழ்நிலையில் இவர் எங்கே இருக்கிறார் என்று நாங்கள் மிகவும் பரபரப்புடன் தேடிக்கொண்டிருந்தோம். அந்த வாகன ஓட்டுநர் தான் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்பதற்காக அங்கிருந்து ஓடிவிட்டார். இப்பொழுதுதான் அந்த ஓட்டுநரை பிடித்து விசாரித்த பொழுது அந்த வாகனம் வந்த வழியில் உள்ள அனைத்து ஊர்களிலும் விசாரிக்க தொடங்கினோம். அப்பொழுதுதான் நீங்கள் முதலில் இருந்த கிராமத்தின் வழியே சென்றவர்களை விசாரித்த பொழுது உங்களை பற்றி கூறினார்கள். உங்களை தேடி இங்கு வந்திருக்கிறோம் என்றனர். பிறகு அந்த நபர், சுவாச குழாய் இல்லாவிட்டாலும் இந்நாள் மட்டும் என் தகப்பனை மிகவும் அருமையாக பார்த்து வந்திருக்கிறீர்கள், அதற்காக உங்களுக்கு மிகவும் நன்றி என்று கூறி தன்னுடைய தகப்பனையும் மட்டுமல்லாமல் கபிலனின் தாய் மற்றும் தந்தையையும் அவர்கள் காப்பாற்றி நல்லபடியாக பார்த்து கொண்டனர். பிறகு ஜெனட் நல்லபடியாக குணமடைந்து கபிலனின் பெற்றோரிடம், உங்களுடைய இந்த நல்ல குணத்தினால்தான் நான் உயிரோடு இருக்கிறேன், என்னால் உங்களையும் காப்பாற்ற முடிந்தது. உங்களுக்கென்று யாரும் இல்லை என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம். இனி நீங்கள் கண்டிப்பாக என்னுடன் தான் இருக்க வேண்டும் என்று கூறி அவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக வாழத் தொடங்கினர். அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, நாமும் இக்கதையில் வரும் கபிலனுக்கு ஏற்பட்டிருக்கும் பாதிப்பை போல நல்ல குணத்தில் குறைவுள்ளவர்களாய், தெய்வ பக்தியில் குறைவுள்ளவர்களாய், தேவனை விசுவாசிப்பதில் குறைவுள்ளவர்களாய் ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மை சுற்றிலும் ஏராளமான நண்பர்களும் உறவினர்களும் இருந்தாலும் நம்முடைய இக்கட்டான சூழ்நிலையில் அவர்கள் கடைசி வரை நமக்கு உற்ற துணையாக இருக்க மாட்டார்கள். நாம் இந்த இக்கட்டான காலங்களிலும் மிகவும் பயத்துடனும் மன வேதனையுடனும் மீண்டும் தேவனின் கரத்தை பிடித்து வாழும் நமக்கு இன்று தேவன் கூறுகிறார், பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய் என்று.
இன்று தேவன் நமக்கு அளிக்கும் கிருபை எந்த ஒரு மனிதரும் நமக்கு கொடுக்க முடியாததும் அவர்கள் நம்மிடம் இருந்து எடுக்க முடியாததுமாக இருக்கிறது. தேவனுடைய கிருபை நம்முடன் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட குறை இருந்தாலும் தேவன் அதை நிறைவாக மாற்றி நம்மை இன்று ஆசிர்வதிக்க சித்தமாக இருக்கிறார். எனவே நாம் இனிவரும் காலங்களில் எதை குறித்தும் பயப்படாமல் தேவனுடைய கிருபையை நம்முடன் இருக்கிறது என்ற விசுவாசத்துடன் ஆசிர்வாதமான வாழ்க்கையை வாழ்வோம். ஜெபம். கிருபையின் தேவனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி. உம்மை துதிக்க ஆராதிக்க இன்னும் ஒரு நாளை எங்களுக்கு அதிகமாக தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நாங்கள் உலக பிரகாரமான காரியங்களை எண்ணி பயத்துடனும் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுக்கு உம்முடைய இந்த வாக்குத்தத்தத்தின் மூலம் உம்முடைய கிருபையை எங்களுக்கு வெளிப்படுத்தி எங்களை ஆசிர்வதித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இனிவரும் நாட்களில் நாங்கள் எதை குறித்தும் பயப்படாமல் உம்முடைய கிருபை எங்களுடன் இருக்கிறது என்று நாங்கள் விசுவாசத்துடன் ஜீவித்து ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை புரியும் சுவாமி. இயேசுவின் பெயரில் ஆமீன். இன்றைய நாளுக்கான வினா: மோசே யோசுவாவிடம் தன்னுடைய செவியில் என்ன கேட்கிறது என்று கூறினார்? விடையை பதிவிடுக. What does Moses say to Joshua in his ear? Post your answer. நேற்றைய தினத்திற்கான விடை வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள். விளக்கம் யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். Praise the Lord.